சார் போயிடா, எக்கோ கட் பண்ணு சார் போய். அப்போ இங்கிட்டு சத்தம் போட்டீங்கன்னா மறிச்சு கட்டி போடுவேன். மொத்தத்தில் ஒரு ஆளுக்கு 2 நாளைக்கு நீர் வராமல் செஞ்சு விட்டு போயிடுறேன். அப்புறம் என்ன சண்டை ஓடுறிய? ஒன்றுக்குள்ள ஒன்று ஜாயிங் விட்டு என்ன பண்ணுறீங்க? வாழ சுருட்டது எங்க நிறகுலத்தை ஐயனாரும் மாடு வலது கொம்பச்சாக்கிது. இடுப்ப முறுக்குது எங்க பாட்டைங்க வளர்த்த மாடு இடது கொம்பச்சாக்கியது. இங்கேருந்து டீ வாங்கிட்டு வரேன் பாரு. என் பர்ஃபார்மன்ஸை கெடுக்கிறாங்க. தகடு கண்டங்கர் இந்த வந்துட்டான் நீக்கிறோம். Hi bro, hi bro. அரியரே நமச்சிவாயே. ஏழை உட்காருங்கடா. குருவே நமச்சிவாய, குருலிங்க நமச்சிவாயே. முந்திவி துந்தி விநாயகனே, எப்ப முருகனுக்கு மூத்தவனே. ஆனை தந்த முகம் அடங்கி தந்த முகம் பேனை வைத்தோனே பெருச்சாலி மகனே. மருதங்குடி கம்மா பாசனம்மா எந்த மடையிலடா உக்காந்துருக்க மருதுடைய ஐயனாரு. கம்மா பொருட்களே மழை தண்ணி வத்தாம பாயுதுடா மருதங்குடி வயக்காட்டுல. என்னதா இல்லை குழி வெட்ட போறியா என்ன? என்னப்பா
பூரா எறும்பா கடிக்குது. அதுக்கு முதல்ல எறும்பு சாப்பிட்டு போடுறோம்.
ரொம்ப அறை வாங்கிட்டு கம்மாயில் நீஞ்சி போக போற. உட்கார்றான்.
எறும்பு ஊறிக்கிட்டு அப்புறம் இதுல போய் கடிச்சு போடுங்க. காலில் கடிச்சு போச்சுட்டா அப்புறம் எனக்கு என்ன, அதுக்குதான் எறும்பு சாப்பிட்டு போடுறேன்.
சூடத்தை பொறுது.
சூடு தகன வருதா? சூடு தகன போறதா?
கமுதி பஸ் ஸ்டாண்டில் போகிறது.
அப்பாடி அப்பா ஒரு வண்டி விட்டு வாங்க.
இங்கே போகிறது ஒரு எத்துதான் அந்த எத்து பல்லு அந்துவம் எரச முண்டை.
போறதுப்பா.
போக சொன்னீங்க.
போ சொல்லல, போறத சொன்னேன். 8ல 3 போகுமாடா?
8ல 3 போகுமுடா. 8ல 3 போனா 5 மீதி இருக்கும்.
போறதுப்பா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன் உனக்கு.
போயிருவோமா?
போறது காமின்ட்டேன்.
உங்க புடுக்க காமிங்க, புடுக்க காமிங்க. வர வர காதும் கேட்கல கோடாய்க்கு.
வில்லத்தி முத்து கண்ணே சப்போர்ட்டுக்கு வர்ற. இப்போ பாரு என்ன அற வாங்குறேன் மட்டும். அவன் எதுக்குடா எதிர்த்து ஆனைக்கு அங்குசம் மாதிரி இவன் அடிச்சுக்கிட்டே இல்லைன்னா வேற மாதிரி பண்ணிடுவான்டா அவன். மெதுவாக காமிப்பா.
உன்னை ஏதாவது பண்ணணும்டா. அது கூட உருண்டு கீழே விழுதுடா. அப்படியே அந்த துணி அப்படியே ஒட்டிக்கிறோம்டா.
ஏய் விடுறான்டா முத்து, ஏதாச்சும் வீட்டு போடா.
அப்படியே ஒட்டிக்கிற அதுல எல்லாம் விழுந்துச்சு வச்சுக்க. தோழி முடிஞ்சிச்சு.
அவன் சிரிப்பை பாரு, அப்படியே சின்ன பெருச்சாளி மாதிரி மயிர் மயிர். நீ எனக்கு அண்ணனா அவனை சப்போர்ட் பண்ணுறியாங்களா? ஆதி ஒரு காலம்
ஆதி ஒரு காலம் தான், அப்புறம் ரெண்டு காலமா
செஞ்சாவெல்லாம் மனுஷனாடா.
சாப்பிடலப்பா. எங்க சோறு போட
எங்க ஐயாக்க உள்ள காலம் கேட்டு சொல்லி வரேன்.
சொல்லுவாங்க, சொல்லுங்க.
பழைய கிழவங்க ஆண்ட மருதங்குடி சீமையில
அடுத்து வார்த்தை சொல்ல தெரியல, அப்படியே யோசிக்கிறேன்.
சொல்லுவேண்டா.
என்ன போனது சாமி, உன் நோத்தாவோட சாமி வந்துச்சு வரிய. மேலே குளிச்சா 30 நாள் ஆச்சு. ஏய் உன் ஐடியா அப்படின்னா அடுத்த வார்த்தை யோசிக்கிறானா முத்தண்ண.
சிரிப்பு மயிர் சிரிச்சுக்கிறியா? மயிர் சிரிச்சுக்க. அப்ப கிழவே படப்பும் போட முள்ளு வட்டம் போறாக.
படப்பு போட வைக்கல்ல இருக்கும், முள்ள வெட்டுறாங்களா?
படப்புல மாடு வராம
ஓ
உங்க ஐயா முள்ள வட்டி வராரு படப்படைக்க.
ஆமா, படப்பு மாடு திங்கும்ல.
அப்ப வேலிக்குள்ள கிளவி கிடக்குறா,
அங்கேயும் அவ கிடக்குறா
உட்காந்துருக்கா.
வேலிக்குள்ள.
அப்ப கருணாக புத்துல பாம்பு.
புத்துல பாம்பு இருந்துச்சா, கிழவங்கிட்ட பாம்பு இருந்துச்சா?
இல்லை கிழவன் பக்கத்தில் பாம்பு நின்றுச்சான்னு கேட்டேன்.
படமெடுத்த பாம்பு
படம் எடுத்தது போட்டுச்சா இல்லை உள்ள நுழைஞ்சிருச்சா? இல்லை அவளை போட்டுச்சா இல்லை பொந்துக்குள்ளே வேற நுழைஞ்சிருச்சான்னு கேட்டேன்.
சொல்ல விடு பண்ண.
சரி சொல்லுங்க.
கிழவன் பாம்பை பிடிக்கிறேன்,
ஆமா அவன் பிடிக்கல என்ன கிட்ட அது விலை ஓடி போயிரும்ல. அடப்புக்குள்ள நுழைஞ்சிட்டா அப்புறம் கூளம் பிடுங்கும் போதெல்லாம் அரிசி தட்டும்.
கிழவி முனிய பிடிக்கிறா.
ஆமா அவன் பிடிச்ச கிழவன் பாம்பை பிடிக்க, கிழவன் பாம்பை பிடிக்க, கிழவி முனியை பிடிக்க.
அதிசயம் மயிலாடா சிரிக்கிறேன். பாம்பு வாழம் பிடிக்கிறா.
வாழை பிடிச்சாளா? வாழை பிடிச்சி உருவுனாளா? பச்சை பாம்பை பிடிச்சா குழம்பு நல்லா இருக்குமா? பச்சை பாம்பை பிடிச்சி உருவுனா என்ன உடுக்கு சத்தமே வருதுல்ல? இது என்ன உடுக்கு சத்தமே வருதுல்ல உடாங்கி?
மர உடுக்கு.
ஏன்ட்ட ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா? ஏட்ட மட்டும் இல்லை, ஏவிஎம் பாயிஸ்ட பூரா இருக்கு உடுக்கு.
எப்படி சத்தம் கேட்க
உண்டு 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 உண்டு. மதுரை, அதுலேயும் மதுரையில் வாழ்கிறவங்ககிட்ட பெரிய பெரிய உடுக்கா இருக்கான்.
சொல்லி வாரேன்.
சொல்லுவாங்க சாமி, சொல்லுவாங்க.
உன் முப்பாட்டன் காலத்தில் நடந்தது சொல்லி வாரேன். ஊம் போடு
அது போடுறதானே எனக்கு பொழப்பே.
சொல்லி வரவா?
ஆ
இருக்க இடம் இல்லாம
ஓம்
அவ்வளோ.
ஆ
முப்பாட்டேன் மருதங்குடி கம்மா கரையில் குடிசை போடுறாரு. கேட்டு வர.
ம்
அப்ப பெய்யாத மழை பெருமழை பெய்யுது. கிழவன் போட்ட கூரை ஒழுகுதுடா. ஒழுகும் போது கிளவி சேலைய அவுத்து பிடிக்கிறா,
ஆ
கிழவி வேட்டிய ஒத்து பிடிக்கிறேன்.
பரவாயில்லையே, வேலை வேகமாக முடிஞ்சு போயிருமே. அவன் வேட்டியாவுக்க அவன் சேலையாவுக்க. ஏ இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க
மழை தண்ணி வடியாம
மழை தண்ணி வடியாமையா இல்லை கிழவி தண்ணி வடியாமையா? கிழவி மேலே தண்ணி வடியாமல் பிடிச்சாலாண்ட.
மழை நிற்கிது, கிளவி மாசமாகிறா.
எவ்வளோ அழிஞ்ச வேண்டியாருன்னு. மழை பேஞ்சு நிற்கமுள்ள மாசமானா கொடாங்கி இதெல்லாம்
நம்மள காமாடு தலைமாட உனைய காவை வாங்கிடுவேன்.
சரி. நம்மள என்ன காமாடு தலமாடா இருக்கட்டும், காலையில் சம்பளம் கொடுக்க மாட்டேன். சரி ஆமாம் பாதம் ஆயிருப்பா.
மழை தண்ணிக்கு கிளவி உழ வச்சு சோறாக்கும் போது சோத்து பறக்க வெள்ளையா வருதுடா.
என்ன என்ன ஏய் வா, என்ன
வேணாம் வேணாம், நானும் பொழப்பு காட்டுறேன்.
ஏய் வா
இல்லை, நான் எனக்கு குறி பார்க்க வேணாம். ஏய், இதெல்லாம் அதிசயம் மயிரா சொன்னா. சோறு வாசினா சோறு வெள்ளையா இல்லாம சோறு கருப்பாவா இருக்கும்? ஆ?
சொல்லி வாரேன் ஊன்னு சொல்றா.
ஏய், இதுக்கெல்லாம் ஊன்னு சொல்லி நான் அந்த காசை வாங்கி பொழச்சதே போதும். நான் கமுதியில் பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுத்து கூட பொழைச்சிக்கிறேன்டா. ஏய், சோறு வெள்ளையா இல்லாம. ஏய் போங்கடா. ஏய் எப்பா
ஏ உக்கார். ஏ சரியா சொல்லி வரேன். அந்த காலத்து நடந்த அசம்பாவதம்பா.
சோறு வெள்ளையா இருந்தது அது பாதான்.
உட்காரா.
ஏய், எதுக்கு தானே நீ ஊம்போட சொல்ற? என்னமோ
இப்போ சொல்லி வரேன் பாரு, நீ அழுது ரத்த கண்ணீர் வடிப்படா.
நான் அழுதானே சொல்றேன்.
சோறு வெள்ளையா வருது,
ஏய், அதுதான் சொல்லிட்டேன், வெள்ளையா இருக்கும்னு சொல்லிட்டேன். அடுத்ததான் சொல்லு.
அடுப்பு அமர்ந்து போச்சு, ஊதாங்கலைய காணா,
ஊதாங்குளை கலாவிங்கிட்டேன் இல்லையா? அவன் ஊதாங்குளை வாங்கி கழுவி ஊத வேண்டியதானே. ஃபூ ஃபூ ஃபூன்னு ஊத என்ன ஊத வேண்டியதானே.
பசுமாடு கண்டு ஓடுது,
ஹரி ஆசிரியத்தா.
கண்டு ஓட்ட நாளையில நம்ம பாட்டே வளர்த்த மாடு இளங்குடி ஓடுதுடா.
ஐயா கண்டாலி கால் தூக்க உடிச்சிருச்சு. தூக்க உடிச்சிருச்சு. நான் மடக்கி உட்கார முடியாம அருள் புரிய. டேய் ஏய் டேய் டேய் ஏய், நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா. சமாளிப்புல சமாளிக்கிற சரியான அட்டை. அதை அப்படியே அருள் மயத்துல முடிக்க.
சொல்லி வரேன் பாரு.
டேய், மடக்கி ஒன்னால உட்கார முடியலன்னு சொல்லு.
மாடு ஈண்டவனையே கிழவன் சீம்பாலு வச்சுறேன். அப்ப அந்த காலங்கண்டு போடும்போது கிளவி சொன்னாலாம்,
ஏ, இப்ப நெசமா உனக்கு அருள் பிடிச்சிச்சா? சத்தியம் பண்ணு, சூடத்தை பொறுத்திடா. சத்தியம் பண்ணு
ஏ சாமி தத்ரூபமா பேசுறத.
நெசமா.
ஆமா
ஏய்,
காசு வேணுமா? ஆமா.
இது காசு வேணும். இது எதுக்கு?
அந்த கண்ட ஐயனாரு கோயில் காலையா வளர்க்க விடணும்னு கிளவி நம்ம ஐயனாரா.
ஐயா ஐயா கலவி சொல்கிறாளா? ஆ,
அப்ப கண்ட கொண்டு போறாக கிளவி பொங்க வச்சு மருதங்குடி ஐயனாரு.
அழுகாம சொல்லு.
அப்ப பொங்க வைக்க போகும்போது பொங்க பானையை எடுத்து போலடா.
எதுக்கு பொங்க வைக்க
என்ன கிளவி பொங்கப்பானையை எடுத்து போகல.
பொங்க வைக்க தானே போனாங்க. எப்ப வரலண்ணே பொங்க வைக்க போறோம். போடா போடா
கிழவன் ஓட்டமா ஓடி போய் கூரை வீட்டில் நுழைஞ்சு பானையை தூக்குறாரு. அதாச்சு பானை வச்சு
யோசிக்கிற
அருள் பிடிச்சி சொல்றேன். ஏ போடா,
அருள் முடிக்கிற ரெண்டு ரெண்டு தட்டுனா ஒடுக்க வைக்கிறான்னு நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? அப்படி தட்டிக்கிட்டு அப்படியே யோசிக்க அடுத்த என்ன?
நீ வேணாம்டா, போடா, உனக்கு காசு வேணாமா?
வேற ஐயோ என் வாய் வேற சும்மா இருக்குது.
யோசிச்சனா இல்லையா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா சம்பளம் வாங்கிட்டு போயிடலாம். காலையில் சீட்டு காசு கட்டணும்னு.
யோசிச்சனா அருள் பிடிச்சா
அருள் பிடிச்சி அருள் பிடிச்சிச்சு அருள் பிடிச்சிச்சு. ஐயோ 10 ரூபா அடிக்குது சாமி. ஐயனார்
பானையை கொண்டு போய் வைக்கும் போது தீப்பெட்டியை மறந்துட்டாங்க.
அவட்ட தீப்பெட்டி இருக்குமே கிளவிட்ட. வெறும்பட்டியா இருந்துச்சா? அவட்ட வெறும்பட்டியா இருந்துச்சுன்னா கிளவிட்ட குச்சி இருக்கும்ல, பொருள வேண்டியதானே.
ஆடு மேய்க்கிற ஆளுகிட்ட வாங்கி பொருதுறாரு கிழவன். அடுப்பு எரியுதுடா,
விறக திணிச்சானா? இல்லை அடுப்பில் விறக திணிக்காம எப்படி?
பானை பொங்குது. நம்ம கிழவி துப்பு கட்டவன் மண்டை வள்ளத்தை மறந்து வந்துட்டாடா.
சரி ஆமாம், எதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் அம்மா ஏற்று
மண்டை வள்ளம் இல்லைன்னு நம்ம கிழவி மறிக அழுகுறான்டா.
அவன் அழுகிறான்னா நீ அழுகிறியாடா?
தலைவாவா கடிச்சு பிடிச்சாடா.
அவன் ஏவிஎம் பாய்ஸு, ஏவிஎம் பாய்ஸ்.
அப்ப மண்டை வள்ளத்தை எடுத்துட்டு வந்து கிண்டம் போது பொங்க சோத்துக்கு கிசுமுசு பழம் போடலடா.
ஆமாம், கிறிஸ்துமஸ் பழம் இல்லைன்னா உலகம் அழிஞ்சு வரும்ல. கிறிஸ்துமஸ் பழம் போடாமல் பொங்கச்சோறு திங்க முடியாது, கசக்கும்.
அப்ப பொங்க இறக்கி வச்சாச்சு.
கிறிஸ்துமஸ் பழம் இல்லைன்னா கிளவிட்டு இருந்திருக்குமே ரெண்டு பழம். டட புடுக்கு டட புடுக்குன்னு கிண்ட வேண்டியதானே.
கெடா வெட்ட வர்றேன்.
ஆ அப்போ இது
கெடாய வெட்ட வரும்போது மஞ்சப்பாலை ஊத்தம் போது டேய் அது பொட்டையாடா மாறுதுடா.
அந்த கெடா பிடிக்க போனவன் யாரு? முதல்ல அவனை கூப்பிடு. இவன் எந்த முடிக்க போயிருப்பியா?
நீ தானே வா வேந்தேன் வந்தேன். நீ தானே கெடா பறிக்க போன? ஆ வாடா.
மண்டையில மசுர் இருந்தா நீ பிடிச்சி பார்த்து போலீஸ். கெடா பிடிக்க போனே, இருட்டுக்குள்ள பிடிக்க போனே, பிடிச்சி பார்த்துல பிடிக்கணும். பிடிச்சி பார்க்காம ஏ ம் தா அப்படின்னா அடுத்து என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறேன். அந்த அர்த்தம் தா ம், தா தான்ட்டாண்டா அடுத்து என்ன சொல்ல?
கடாய பிடிச்சு போகும்போது
ஊம் பூம் பூம் பூம். உண்டு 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 உண்டு. கொஞ்ச நேரம் நீட்டிக்க நீட்டிக்க, காலு தூவ பிடிக்கும்.
கடாய அறுக்கும் போது ரத்தமான ரத்தம் வடி இதுடா கடாய்க்கு.
சே, எவ்வளோ ஒரு அதிசயம். ஏவா, நான் விசிட்டிங் கார்டு வாங்கி கமுதி வந்தா ரொம்ப கொடுங்க இந்த கோடாயிட்டு. ஏன்னா கெடாயா இருந்தா ரத்தம் வராம அப்புறம் நோத்தான் என்னடா வரும், ரத்தந்தே வந்திருக்கும்.
அந்த கடாயை உரிக்கும் போது உள்ள செவரொட்டி இல்லடா.
என்னடா அதிசயமா இருக்கு, செவரொட்டி இல்லையா? எவனோ எடுத்துட்டு போயிட்டான். உரிக்கும் போதும் இல்லையா, உரிக்கும் போதே உரிச்சவன் களவாண்டு போயிட்டானா?
உரிக்கும் போது இல்லை,
செவரொட்டிக்கு லாவுறாங்க. அது ஏவிஎம் பாய் செவரொட்டிக்கு தெரியுமா? தெரியும். கப்ளிங் தெரியுமா? கப்ளிங் தெரியும், செவரொட்டி தெரியல அவருக்கு என்ன.
அதே தாண்டா.
கப்ளிங் தான் செவரொட்டி, செவரொட்டி தான் கப்ளிங்.
பின்தொடர்ந்து இந்த இடத்துல மாண்ட கண்ணி பிடிச்சிருக்கா.
ஆமா சாமி, அந்த வேதனைக்காகத்தான் வந்தேன். ரொம்ப நாளா ரொம்ப சித்திரவதையா இருக்கு சாமி.